வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி இரண்டாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டல் மற்றும் வசதிகளை வழங்கும் செயல்பாடுகளில் இராணுவம் செய்த சிறப்பான பணிக்காக நன்றி தெரிவிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இக்கட்டான சூழ்நிலையில் இராணுவம் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் செய்யும் பணிகள் மகத்தானவை என அவர் குறிப்பிட்டார். தியத்தலாவ இலங்கை இராணுவ கல்வியல் கல்லூரியில் கெடட் அதிகாரிகள் விடுகை அணிவகுப்பு நிகழ்ச்சியில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சூறாவளியினால் நமது நாடு பேரழிவை சந்தித்தது. மக்களின் வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது. சிலருக்கு உணவு வழங்குவதில் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இன்னமும் சிலரது உயிர்களை காப்பாற்றுவது ஒரு பெரிய சவாலாக அமைந்தது. அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு சவாலிலும் இலங்கை இராணுவம் பெரும் பங்காற்றியுள்ளது. அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்துகின்றேன். படையினர் மிகவும் கடினமான பணியில் ஈடுபட்டு மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க கடுமையாக உழைத்து வருகின்றன. உங்களுக்கு இருப்பது தொழில் ரீதியான பொறுப்பு மாத்திரமல்ல, பல்வேறு வகையான தொழில்கள் உள்ளன. உங்கள் நண்பர்கள் வெவ்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ளன. ஒவ்வொரு தொழிலுக்கும் அதற்கேற்ற உரிய பொறுப்பு மற்றும் மதிப்பும் உள்ளது. நீங்கள் மிக உயர்ந்த மதிப்பை பெற்றுள்ளீர்கள் என்றும் அதே நேரம் ஒரு பாரிய பொறுப்பு உங்கள் தோள்களில் சுமத்தப்பட்டுள்ளது என்றும் நான் நினைக்கின்றேன் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் மூன்றாம் திகதி மீண்டும் ஒரு புத்தர் சிலையினை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதால் அன்றைய தினம் பாரிய போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் நடைபெற்ற கைது நடவடிக்கையினை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டவர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்று புத்த சாசனம், மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார். தையிட்டி திச விகாரைக்காக சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவிக்குமாறு விகாரையின் விகாரபதிக்கு வழங்கப்படும் பதவி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விகாரைக்கு முன்பாக நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராசான் நிரோஸ், சிவகுரு ஆதின முதல்வர் வேலன் சுவாமிகள் மற்றும் வலிவடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இந்த விடயம் குறித்து புத்த சாசனம், மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சுனில் செனவியிடம் வினாவிய போது அதற்கு பதிலளித்த அவர் தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எனினும் விகாரபதிக்கும் பௌத்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் சான்றிதழே வழங்கப்படுவதாகவும் அது பாடசாலை உள்ளிட்ட இடங்களில் வழங்கப்படுவது போன்றே பதவி உயர்வு அல்ல என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரச்சினையையும் விகாரபதிக்கு வழங்கப்படும் சான்றிதழ் நிகழ்வையும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபடுத்த வேண்டாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகள் குறித்து தமது அமைச்சு உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அளவீடுகளை முன்னெடுத்து வருவதாகவும் அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்தார். அதற்கு அமைய விகாரைக்கு சொந்தமான காணிகளை விகாரைக்கு வழங்குவதற்கும் ஏனைய காணிகளை உரிய மக்களிடம் கையளிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் புத்த சாசன மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து குடும்பத்துடன் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் எதிர் திசையிலிருந்து வந்த மற்றுமொரு மோட்டார் சைக்கிளும் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தின் போது அருகே வந்த கார் ஒன்று விபத்தில் சிக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்தவர்கள் முதலில் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் அன்ரே பிரான்ஸ் அவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு ஒன்று சனிக்கிழமை பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை அண்மையில் சந்தித்த இயற்கை பேரழிவை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு நிவாரணம் வழங்க அரசாங்கம் விரைவாகவும் முறையாகவும் செயல்பட்டதற்கு அவர் பாராட்டு தெரிவித்தார். உலகின் ஏனைய நாடுகளின் அனுபவங்களுடன் ஒப்பிடும் போது இதுபோன்ற பேர் அனர்த்தங்களின் போது இலங்கைக்கு கிடைத்த சர்வதேச ஒத்துழைப்பின் அளவு மிக உயர்ந்த நிலையில் உள்ளது என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கைக்கு தேவையான உதவிகளை வழங்க தனது தொழில்துறை மற்றும் தனிப்பட்ட ஈடுபாட்டை முழுமையாக பயன்படுத்துவதாகவும் அவர் வலியுறுத்தினார். ஐக்கிய நாடுகள் சபையிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்து வரும் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை பாராட்டிய பிரதமர் இந்த பேரனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளில் அரசியல் அதிகார தரப்புகள் மற்றும் அரசு அதிகாரிகள் ஆற்றிய பணி சிறப்பாக இருந்தது என்றும் குறிப்பிட்டார். இந்த வெற்றிக்கு குறிப்பாக மாவட்ட தலைமை முதல் பிரதேச மட்டத்தின் கீழ்மட்ட அதிகாரிகள் வரை அனைவரின் கூட்டு முயற்சியே காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கிடைக்கப்பெற்ற சர்வதேச ஒத்துழைப்பை முறையாக நிர்வகிப்பதற்கும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுப்பதற்கும் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் பிரதமர் கூறினார். இந்த நிகழ்வில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சௌதந்திரி மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவ ஆகியோரும் கலந்து கொண்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கரந்தெனிய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மூன்றாம் கட்டை பகுதியிலுள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப்பொருள் தொகையொன்றை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். எல்பிட்டிய பிராந்திய ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த போதைப்பொருள் மீட்கப்பட்டதுடனும் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கரந்தெனிய மூன்றாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய வீர என அழைக்கப்படும் நபர் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப் பொருளின் அளவு மற்றும் சந்தை பெறுமதி தொடர்பான கணக்கீடுகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பொறுப்பான பதவிகளில் இருப்பவர்கள் துணிந்து விரைந்து தீர்மானங்களை எடுக்க வேண்டும். சப்பைக்கட்டு காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. உங்களால் முடிவெடுக்கவோ செயலாற்றவோ முடியாது என்றால் பதவிகளை விட்டு தாராளமாக செல்லலாம். இவ்வாறு இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அதிகாரிகளுக்கு காட்டமாக தெரிவித்தார். வடக்கு மாகாண கல்வி, பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான திட்ட முன்வடிவுகளை ஆராயும் விசேட கூட்டம் சனிக்கிழமை மாலை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி உரையாற்றும் போதே ஆளுநர் மேற்கொண்டவாறு எச்சரிக்கை விடுத்தார். கூட்டத்தில் உரையாற்றிய ஆளுநர் அதிகாரிகளின் மந்தமான செயல்பாடுகள் குறித்து தனது கடும் அதிருப்தியை வெளியிட்டார். கடந்த ஓராண்டாக நான் பல விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருப்பேன் என எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு தடவை சொன்னால் அதை செய்து முடிக்க வேண்டும். உங்களது செயல்பாடுகளால் நான் விரக்தி அடைந்திருக்கின்றேன். நான் எனது தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்ற உங்களுக்கு எதையும் கூறவில்லை. இந்த மாகாணத்தின் கல்வியை மேம்படுத்தவே பணிப்புரைகளை வழங்குகின்றேன். ஒரு சாதாரண இடமாற்றத்தை கூட செய்ய முடியாது, நடவடிக்கை எடுக்க முடியாது என்றால் நீங்கள் ஏன் இந்த பதவிகளில் இருக்கிறீர்கள் என்று ஆளுநர் கேள்வி எழுப்பினார். மேலும் எல்லாவற்றிற்கும் மேலதிகாரிகளிடமே கேட்டுக்கொண்டிருப்பதற்கு பதிலாக பொறுப்பான பதவியில் இருப்பவர்களுக்கு துணிவு வேண்டும். அர்ப்பணிப்புடன் செயல்பட தயாராக இல்லாவிடின் பதவிகளை விட்டு செல்லுங்கள் என்று அவர் வலியுறுத்தினார். கல்வித்துறையில் பழிவாங்கும் நோக்குடன் முன்னெடுக்கப்படும் செயல்பாடுகளை கடுமையாக சாடிய ஆளுநர், இங்கே பழி வாங்குவதற்கு தரும் முக்கியத்துவத்தை பிள்ளைகளின் கல்வியை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்துங்கள். பிள்ளைகள் கல்வியில் மேம்படுவதால் கிடைக்கும் மகிழ்ச்சி வேறு எதனாலும் வராது. அதற்குரிய திட்டங்களை தயாரியுங்கள். ஒவ்வொன்றையும் களத்திற்கு சென்று ஆராயுங்கள் என்று அறிவித்தார். அடுத்த ஆண்டுக்கான திட்டமிடல்கள் குறித்து பேசுகையில், அண்மையில் ஏற்பட்ட பேரிடர் பாதிப்புகளுக்கு உள்ளான பகுதிகளின் தேவைகளுக்கு கட்டாயம் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என ஆளுநர் உத்தரவிட்டார். அத்துடன் பின்தங்கிய கிராமங்களில் உள்ள பாடசாலைகளின் அபிவிருத்தி, அரைகுறையாக உள்ள கட்டடங்களை பூர்த்தி செய்தல் மற்றும் உண்மையான தேவைப்பாடுகளை மதிப்பீடு செய்தல் ஆகியவற்றின் அவசியத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். மாகாணம் குறைத்து ஒதுக்கப்பட்ட அபிவிருத்தி நன்கொடையின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக திணைக்கள ரீதியாக திட்டமிடப்பட்டுள்ள நிதி ஒதுக்கீடுகள் குறித்தும் இதன் போது விரிவாக ஆராயப்பட்டது. கல்வி திணைக்களம் ஆயிரத்தி இருநூற்றி ஏழு மில்லியன் ரூபாய், விளையாட்டு திணைக்களம் நூற்றி பதிமூன்று மில்லியன் ரூபாய், முன்வருவ பிள்ளைகள் வளர்ச்சி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய், கலாச்சார திணைக்களம் முப்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய். மேற்படி நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ள திட்டங்கள் குறித்து துறைசார் பணியாளர்கள் விளக்கம் அளித்தன. வேறு நிதி மூலங்களிலிருந்து மேற்கொள்ளப்படவுள்ள திட்டங்களை இந்த நிதியில் உள்ளடக்க வேண்டாம் எனவும் மாகாணத்துக்கான ஒருங்கிணைந்த திட்டத்தை எதிர்வரும் ஜனவரி முதல் வாரத்துக்குள் சமர்ப்பிக்குமாறும் ஆளுநர் பணித்தார். தேவைப்பாடுகள் அதிகமாக உள்ளமையினால் மேலதிக நிதியை கோருவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், கல்வி அமைச்சின் செயலாளர், பிரதி பிரதம செயலாளர்கள், மாகாண கட்டட திணைக்கள பணியாளர்கள், துறைசார் மாகாண பணிப்பாளர்கள் மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தாய்வான் எல்லையில் பலம் பெறும் போர்க்கப்பல் மற்றும் போர் விமானங்களினால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. மேலும் தாய்வான் கடல் பகுதிகளை சீனாவின் விமானங்களும் கப்பல்களும் சுற்றி வளைத்துள்ளதாக அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. கிழக்கு ஆசியாவில் தென் சீன கடல், கிழக்கு சீன கடல் மற்றும் பிலிப்பைன்ஸ் கடல் ஆகியவற்றிற்கு மத்தியில் இருக்கும் தீவுதான் தாய்வான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சீனாவின் கட்டுப்பாட்டிலிருந்து தாய்வான் தனிநாடாக பிரிந்து சென்றது. ஆனாலும் சீனா தாய்வானை தனது ஒருங்கிணைந்த பகுதியாகவே பார்த்து வருகிறது. ஆனாலும் தனி நாடாக தங்களுக்கென தனி இறையாண்மை உள்ளது என கூறி தாய்வான் அதனை மறுத்து வருகிறது. இவ்வாறான பின்னணியில் தாய்வான் எல்லையில் அவ்வப்போது போர்க்கப்பல்களும் விமானங்களையும் அனுப்பி சீனா பதற்றத்தை தூண்டியுள்ளது. இந்நிலையில் தாய்வான் பாதுகாப்புத்துறை வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில் தாய்வானை சுற்றி சீனாவின் ஏழு விமானங்களும் பதினொரு கடற்படை கப்பல்களும் ரோந்து வந்ததை உறுதி செய்துள்ளது. மேலும் அவர்களின் ஆயுதப்படைகள் நிலவரத்தை கண்காணித்து உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுத்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவின் அத்துமீறலை தொடர்ந்தும் கண்காணித்து வரும் தாய்வான் மக்களுக்கு இடையூறு ஏற்பட்டால் பொறுத்து கொள்ள மாட்டோம் என தாய்வான் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. சீனாவின் இந்த செயலால் கிழக்காசியா பகுதியில் போர் பதற்றம் நிலவி வருகிறது. சீனா தாய்வானை ஒருபோதும் பிரிக்க முடியாத பகுதி என்று கருதி வருகிறது. எனவேதான் தாய்வானை அடிக்கடி அச்சுறுத்தி அதன் சுயாட்சியை மிரட்டுவதற்காக அடிக்கடி தாய்வானை சுற்றி இராணுவ பயிற்சிகளை நடத்துகிறது. இதில் விமானங்கள், போர்க்கப்பல்கள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் சுற்றி வளைப்பதும் அதன் விமான பாதுகாப்பு மண்டலத்தில் ஊடுருவுவதும் போர் ஒத்திகைகள் செய்வதுமாக அந்த பகுதியில் எப்போதும் பதற்றத்தை அதிகரித்து வருகிறது. அதேவேளை தீவு நாடான தாய்வானுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்து வருகிறது. தாய்வானுக்கு அதிக அளவில் அமெரிக்கா ஆயுதங்களை விற்பனை செய்து வருவதுடனும் சீனா படையெடுக்கும் பட்சத்தில் தாய்வானை பாதுகாப்போம் என அமெரிக்கா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் பி என் பி கட்சி தலைவரின் வீட்டை பூட்டி சில மர்ம நபர்கள் தீ வைத்ததில் கட்சி தலைவரின் ஏழு வயதுடைய மகள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு பங்களாதேஷில் நடந்த மிகப்பெரிய போராட்டம் வன்முறையாக மாறியது. அப்போது ஏற்பட்ட மோசமான வன்முறையில் கசீனா அரசு கவிழ்க்கப்பட்டது. அதற்கு பிறகு அங்கு இயல்பு நிலை திரும்பவே பல மாதங்களானது. இந்த சூழலில் அங்கு மீண்டும் வன்முறை வெடித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட காசாவின் மேற்கு கரையில் பத்தொன்பது புதிய யூத குடியிருப்புகளை நிறுவுவதற்கு இஸ்ரேலிய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் கடந்த இரண்டு ஆண்டுகளில் நிறுவப்பட்ட புதிய குடியிருப்பு பகுதிகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. காசா முனை மற்றும் மேற்கு கரை என இரு பகுதிகளாக பாலஸ்தீனம் அமைந்துள்ளது. மேற்கு கரையில் ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டு வரும் இஸ்ரேல் உலக எதிர்ப்புகளை மீறி மேற்கு கரையில் புதிய குடியிருப்புகளை அமைத்து வருகிறது. இந்த புதிய குடியேற்றங்களில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விலகல் திட்டத்தின் போது வெளியேற்றப்பட்ட இரண்டு குடியேற்றங்களும் அடங்குகின்றன. இதனை அடுத்து புதிய குடியிருப்பு பகுதிகளில் மொத்த எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. அதே நேரம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கு கரையில் நூற்றி நாற்பத்தோராக இருந்த யூத குடியிருப்பு எண்ணிக்கை தற்பொழுது இருநூற்றி பத்தாக உயர்ந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன.
பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.